Super sir.
ம் எதனால நல்லா இருக்கு சொல்றீங்க?
அஜித் இப்ப நடிச்ச படத்துலயே the பெஸ்ட் படம் இதுதான்.
ம் எதனால?
ஏன்னா எப்படி சொல்றது, அவர் இவ்வளவு வயசாகி எங்க அவ்வளோ சூப்பரா இருக்கார்.
ம்
அஹ் அஜித்னா எங்க ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் மற்றவங்க எப்படிமா பண்ணியிருக்காங்க?
உண்மையிலேயே அஜித் சூப்பர். ம்.
நிறைய நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க.
எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ம் யோகி பாபு காமெடியில் எப்படிமா இருக்கு?
எல்லாருமே. யோகி பாபு ஒரு சீன்ல தான் வராரு, பெஸ்ட்டாக தான் இருக்கு. ம்.
ம் அந்த ராம்டின்லாம் இருக்காரு அவரு மியூசிக்கில் எப்படிமா இருக்கு?
எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
ஜியோ ம் மங்காத்தாவோட நல்லா இருக்குங்களா மூவி?
எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மங்காத்தா விட the best. Ajith fan நாங்க.
ம்
அஜித் எங்க வீட்டுல எல்லாருக்கும் பிடிக்கும். அஜித் அஜித்னா எங்களுக்கு உயிர்.
ம் சரிம்மா, கொடுத்த காசு நல்லா ஒர்த்தான படம்.
ஒர்த்தான படம்.
சரி, ஓகே, thank you.
Ajith Ajith குமாருக்காகவே பார்க்கலாம் நான் படம். ஃபேன் பாய் சம்பவம் நான் படம் வேற லெவல்னா.
சரி ப்ரோ, அர்ஜுன் தாஸ்லாம் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
அர்ஜுன் தாஸ் டபுள் ரோல் பண்ணியிருக்காங்கண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. டியூவல் ரோல்னா அஜித் தா- அஜித் தாஸ் அர்ஜுன் தாஸ் படம் வேற லெவலு.
மியூசிக் ப்ரோ மியூசிக்
மியூசிக்ல பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அல்டிமேட் பண்ணிக்கிறாங்கண்ணா. ஜிவி பிரகாஷ் பின்னி எடுத்துட்டாரு.
சரி ப்ரோ, யோகி பாபுலாம் இருக்காரு, அவர்லாம் எப்படி ப்ரோ?
ஓகே, ஒரே சீன் தான் வராரு, பெருசா ஒன்றும் இல்லை.
சுனில் அவர்லாம் தெலுங்கா இருக்காரு.
அவங்களாம் சும்மா ரெண்டு சீன் தான். ப்ரோ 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 இல்லை இல்லை, உண்மையா படம் வேற லெவலு. அஜித் அஜித் குமார் வாழ்க.
ஆ ப்ரோ, என்ன மூவி பார்த்துறீங்க?
படம் சூப் படம் சூப்பரா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. செம்ம சீனு, அஜித்துக்கான செம்ம மாசு, நல்லா எடுத்திருக்காரு
ம்
ஜி அவர் விஜய் ரசிகர், தீவிர ரசிகர் மன்றத்துல இருக்கிறாரு, விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்கிறாரு.
டைரக்டரு. உண்மையான விஜய் ரசிகரா இருந்தாலும் செம்ம
அவர் கேளுங்க, நான் அஜித் ரசிகர், அவர் விஜய் ரசிகர்.
செம்மையா எடுத்திருக்காங்க. எல்லாரும் எல்லாருமே சொல்லுவாங்க ரசிகர் ரோச படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, இது ஆனா செம்ம மாசு, செம்மையா எடுத்திருக்காங்க. சூப்பர் உண்மையாலே. பிஜிஎம்லாம் வேற லெவல்.
சீட்ல உக்கார முடியல எங்க தலைய.
பிஜிஎம் பிஜிஎம்லாம்
ஐயோ எப்போ எப்போ இருந்தா பாத்துட்டு இருக்கேன் இந்த மாதிரி எப்போ பாப்பேன்னு. இப்போ பாத்துட்டேன் என் தலைய. இதுக்கப்புறம் படம் தலை இது எப்படி நடிச்சாலும் ஓகே.
பிஜிஎம்லாம் வேற லெவல் ஜி. ஜிவி பிரகாஷ் செம்ம சூப்பர் பண்ணியிருக்கிறது, செம்மையா இருக்கு. அஜித்தோட ஸ்டைல் தான் ஃபுல்லா, அஜித்தோட ஸ்டைல் செம்ம மாஸ் சூப்பர்.
சரி ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி ப்ரோ?
எல்லாமே சூப்பர் ஜி. எதுவுமே எதுவுமே குறைலாம் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபே கிடையாது, எல்லாமே மாஸ் தான்.
ம்
செம்ம சீன் செம்மையா இருந்தது, சூப்பரா இருக்கு, செம்ம சீனா இருந்தது.
த்ரிஷா மேம் ப்ரோ அவங்க?
த்ரிஷா மேமும் சூப்பரு. அதோட சிம்ரான் மேடம் தான் ஜி, அந்த விசில ஒண்ணு பண்றாங்க பாரு, வேற லெவலு, செம்மையா இருந்தது.
ம் ம் அந்த ம்
த்ரிஷா மேம் ஒரு கலக்கல், சூப்பரா இருந்துச்சு. பிரசன்னா எல்லாமே சூப்பரா வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் மெயினான கேரக்டர், இவங்களுக்கு அவங்களுக்கு இல்ல, எல்லாருக்கும் மெயினான கேரக்டர், எல்லாருக்கும் சூப்பரா கொடுத்துருக்காங்க.
அஜித் வரும்போது அப்படியே நெருப்பு வரா மாதிரி இருக்கு, எப்படியே நெருப்பு மாசா இருக்குது.
ம் ம்
நான் விஜய் ஃபேனா எல்லாம் சூப்பரா இருக்கு. அஜித்தோட செமையா இருக்கு படம், கண்டிப்பா ஒர்த்து, செம்ம ஒர்த்தா இருக்கு, சூப்பர்.
சரி ப்ரோ, யோகி பாபு
யோகி பாபு சின்ன இதுதான் வந்திருக்காரு, ஆனா அவரும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ஆனா அது அதுவும் செம சூப்பரா இருக்கு.
அது அதுவும் சூப்பரா நல்லா வராரு, மாசு இந்த மாதிரி செம்ம சீன், அதுவும் செம்மையா இருந்தது, நல்லா சூப்பரா இருக்கு படம்.
சின்ன கிளிப்பு தான் சூப்பரா.
பிரபு அவர்லாம்?
பிரபு எல்லாருமே ஜி, எல்லாமே சூப்பர் ஜி, எல்லாருமே நல்லா இருக்கு.
இது நடிச்சவங்க எல்லாருக்கும் நல்ல இது கொடுத்துருக்காங்க.
பையனா நடிச்சிருக்கிறது, அந்த பொண்ணு ரீமேக்ஸ் பாட்டுலாம் வந்து செம்ம சீன் ஜி, செம்மையா இருந்துச்சு உண்மையிலே.
எல்லாமே.
ஓகே,
சரி ப்ரோ, ராம்டீன்லாம் அவர்லாம் படம்ல இருக்காரா?
யார் ஜி?
ராம்டீன் ராம்டீன் இருக்காரு.
அந்த தெலுங்கு நடிகர், தெலுங்கு
ஆ இல்லை
ஆ இருக்காரு அவரும் படம் ஃபுல்லாவே இருக்காரு.
சார் அவர் தான் கூடயே, அவர் தான் ஏகேக்கு ஒரு பக்க பலம் மாதிரி அவர் தான்.
அவர் தான் அஜித் கூட.
ஆ ஆ
செம கேரக்டர் அவருக்கும். எல்லாம் இதுக்கு முன்னால இதுல எல்லாம் கொடுத்தாங்க அவருக்கு கேரக்டர், ஆனா அந்த அளவுக்கு மாசு இல்ல அவருக்கு.
மார்க் ம்
ஆனா இந்த படத்துல சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதான் ஏகே.
ம்
எல்லாருக்கும் கேரக்டர் கொடுக்கணும்னு சொல்றாரு பாத்தியா, அதான் ஏகே.
சரி ப்ரோ, அர்ஜுன் தாஸ் ஆ வில்லன் செட் ஆகிறா கரெக்டா?
அர்ஜுன் தாஸ் சூப்பர் ஜி.
ஆ வில்ல செம வேற லெவல் ஜி.
ம்
அதெல்லாம் அர்ஜுன் தாஸ் எல்லாம் சாதாரணமாலாம் சொல்ல முடியாது.
விஜய் கூட நடிச்சாரு பாத்தீங்களா அந்த இதுலலாம் மாஸ்டர் படம் அதெல்லாம் வந்து அதோட இது பயங்கரம் ஜி.
ம் ம் ம்
இதுல ஒரு சீன் கூட சொல்லவே முடியாது. அர்ஜுன் தாஸ் சூப்பர், மாஸ்டரோட பயங்கரமா இருக்கு.
டைலாக்லாம் பய ம் டைலாக்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
சூப்பர் சூப்பரா பண்ணிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு. டைலாக்ல இருந்து எல்லாமே.
ஒவ்வொரு டைலாக்கும் நாங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு நாங்க இந்த மாதிரி படத்தை பாக்குறோம் அஜித்தை.
ம்
இதே மாதிரி எப்பயுமே நான் எடுக்கணும்.
அஜித் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு ஒரு நாளா நானா செதுக்கணும்னு சொல்லிட்டு செதுக்கி செதுக்கி டைரக்டர் பண்ணிருக்காரு.
ம்
செம்மையா செதுக்கிருக்காரு. ஃபேன்ஸுக்கோசம் செம்மையா பண்ணிருக்காரு.
நிறைய படத்தோட ரெஃபரன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்ல, பாட்டு மட்டும்தான். அது கூட பாத்தீங்கன்னா டான்ஸ் அவங்க வேற மியூசிக் போட்டு இவங்களுடைய படம் தான் அது.
ம்
வேற எதுவும் ரெஃபரன்ஸ் ஒண்ணுமே, வேற ஒரு படத்தோட ஒரு இதுவே கிடையாது. சூப்பர்.
ம் கிளைமேக்ஸ்.
சும்மா அங்கங்க டைலாக் தான் ஜி, அங்கங்க சின்ன ஒரு இது எடுத்து தான் வச்சிருக்காங்க தவிர அது கூட பழைய படம்லாம் இது பண்றதெல்லாம் இல்ல.
ம்
பழைய பாட்டுங்க நிறைய வருது, ஒரு பாட்டுன்னு சொல்ல முடியாது, நிறைய பாட்டு
பழைய பாட்டு வருது, அதுக்கு ஏத்த மாதிரி இந்த படம் அவ்வளவு மாசா இருக்கு, அவ்வளவுதான்.
ம்
டைமுக்கு ஏத்த மாதிரி அந்த பாட்டு வருது. நார்மலா சும்மா எல்லாம் போட்டுல அந்த பாட்டை, டைமுக்கு ஏத்த மாதிரி அந்த பாட்டு போட்டிருக்காங்க. செமையா இருக்கு.
அஜித்
கிளைமேக்ஸ் மட்டும் எப்படின்னு சொல்லுங்க.
கிளைமேக்ஸ் சீட்ல உக்கார முடியல, அப்படியே கண்ணு பிதுங்கி பாக்குற மாதிரி இருக்கு ஒவ்வொன்னுத்தையும்.
ம்
நான் என்ன சொல்றது, அதெல்லாம்
கிளைமேக்ஸ்ல லாஸ்டா வருவார் ஜி. அந்த சீன்லாம் உண்மையால வேற லெவல் ஜி.
ம்
நல்லா சொல்ல முடியாது, நீங்க போய் பாருங்க. எல்லாம் படத்தை பார்த்தா தான் தெரியும். போய் பாருங்க, சூப்பர்,
ஓகே.
சரி, ஓகே Okay, thank you.
சூப்பரா இருக்கு. Thank you.